Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? போன வீடியோவில் தாஜ்மஹாலோட இந்த சென்டர் பகுதி போட்டுட்டு இருந்தோம். அஞ்சு லைன் போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒயர் முடிஞ்சிருச்சுன்னா அஞ்சடி ஒயர் எடுத்து மறுபடியும் போட்டுக்குங்கன்னு சொல்லியிருந்தேன். இந்த அஞ்சு லைன் போட்டு முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு சைடு போட்டோம். இதே போல் இன்னும் மூணு சைடு போடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதையும் போட்டுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஃபஸ்ட்டில் நம்ம தாஜ்மஹாலுக்கு இந்த நாலு பக்கமும் தூண் போட்டுக்கலாம். இந்த நாலு மணியில் தான் போட போகிறோம். மூணு சைடு நான் போட்டுட்டேன். ஒரு சைடு உங்களுக்கு போட்டு காமிக்க போகிறேன். இந்த நாலு மணியில் தான் தூண் போட போகிறோம். நான் ஒரு தூண் போட்டு காமிக்கிறேன். நீங்கள் மூணு சைடும் நீங்கள் அதே போல் போட்டுக்கோங்க. இந்த நாலு மணியில் தான். இந்த நாலு மணிலையும் நாலு மணி பூ போட போகிறோம். இந்த தூண் போட மூணு அடி ஒயர் எடுத்திருக்கேன்.
இந்த சைடு இது போட்டு காமிச்சிடுறேன். இதே போல் நீங்கள் இந்த மூணு சைடும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இது ஜாயின் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டில் வந்து ஒயிட் கலரில் ஒரு லைன் போட்டுக்கலாம். மூணு மணி ஒயிட் கலர் மணி எடுத்திருக்கேன். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும்.
ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். கடைசி பூ போடும்போது கீழே இருக்க மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியை சேர்க்கணும். இப்போ ஒரு மணி கோக்கணும். ஒரு லைன் போட்டுட்டோம். அதே போல் இன்னும் ரெண்டு லைன் ரெட் கலரில் போடுங்க. போடுவீங்கன்னு நினைக்கிறேன். நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. ரெண்டு லைன் ரெண்டு லைன் ரெட் கலரில் போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ஃபஸ்ட்டு பூக்கு மூணு மணி கோக்கணும். அதுக்கடுத்து ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். கடைசி பூவுக்கு ஒரு மணி கோக்கணும். இந்த சைடு மணியை சேர்க்கணும், ஒரு மணி கோக்கணும். இன்னும் ரெண்டு லைன் போடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. ரெண்டு லைன் வந்து ரெட் கலரில் போடுங்கன்னு சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து இந்த இடம் கவனமாக பாருங்கள். சென்டரில் ஒரு ஒரு பூ வரும், இந்த சைடில் ஒரு ஒரு பூ வரும். இந்த சைடில் வர்ற பூவுக்கு கீழே மணியில் கோக்காமல் வரணும். இது கொஞ்சம் கவனமாக பார்த்து போடணும். இப்போது சென்ட்ரு மணியில் ஒயர் இருக்குது, மூணு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த சென்டரில் வரும்போது நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போடுற பூ மாதிரியே தான் வரும். இந்த கார்னரில் வர்ற பூவை தான் நீங்கள் கவனமாக பார்க்கணும். இப்போ லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரைட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும்.
இப்போ இந்த ரெண்டு மணியை விட்டுட்டு இந்த ஒரு மணியில் தான் ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். நல்லா கவனமாக பாருங்கள். மேலே இந்த ரெண்டு மணியை விட்டுடணும். அதுக்கப்புறம் ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இது எப்பவுமே போடுற மாதிரி தான். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த கார்னர் பூ போடும்போது நம்ம கீழே இருக்க ஒயரை வந்து மணியில் எதுலேயும் சேர்க்கறது இல்லை, நம்ம தனியாக மணி கோக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கிங்க. லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும், ரைட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். இந்த ரைட் சைடு மணியில் தான் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து இப்போ கீழே இருக்க மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும், ரைட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். இந்த ரைட் சைடு மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும்.
ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ ரைட் சைடு ஒயரை அந்த பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். இப்போ சும்மா ஒரு நாட் போட்டுடலாம். உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் இங்கே நாட் போட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு ஒரு சைடும் பார்க்க மூணு மணி மூணு மூணு பூ இருக்கும். சென்டரில் ஒரு பூ வரும், இந்த சைடு மூணு பூ, இந்த சைடு மூணு பூ, இப்படி தெரியும். அதே போல் மேலே போடும் போதும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். நம்ம கீழே எப்படி போட்டோமோ அதே போல் இங்கே ரெண்டு ரெண்டு மணி இந்த கார்னரில் ரெண்டு ரெண்டு மணியில் ஜாயின் பண்ண போகிறோம். இந்த சென்டரில் வரும்போது மட்டும் ஒரு ஒரு மணியில் பூ போட போகிறோம். இதை ஞாபகம் வச்சுக்கிங்க. இப்போ இந்த நாட்டை அவுத்துடலாம். இந்த ரெண்டாவது மணியில் ஒயரை விட்டு எடுத்திருக்கேன். இப்போ இந்த லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும். இப்போ ரெண்டு மணி கோக்கணும். இந்த கார்னரில் வரும்போது இந்த ரெண்டு ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுத்து ரெண்டு மணி கோக்கணும். இந்த சென்டரில் வரும்போது ஒரு ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது, ரெண்டு மணி கோத்துருக்கோம். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோத்துருக்கோம். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
இப்போ ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது, ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ இந்த கார்னரில் வரும்போது இந்த ரைட் சைடு ஒயரை ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ மூணு மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். ஒரு மணி கோக்கும் போது எந்த சைடு ஒயரில் வேணாலும் கோக்கலாம், இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போது இந்த சைடு பார்க்க மூணு பூ வந்திருக்கு பாருங்கள். இதே போல் ஒரு ஒரு சைடும் மூணு மூணு பூ வரணும். சென்ட்ரு பூ வரும்போது கீழே இருக்க மணியில் ஒயரை ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த கார்னரில் வரும்போது ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ இந்த கார்னரில் ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். அப்புறம் ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும், ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். கடைசி பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும், ஒரு மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டு முடிச்சிட்டு வரேன். சென்டரில் வந்து நாலு மணி இருக்கும். நாலு மணி பூ ஒரு பூ வரும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். புரியும்னு நினைக்கிறேன். கடைசி பூ போடும்போது இந்த சைடு மணியை சேர்க்கணும், ஒரு மணி கோக்கணும். இங்கே பார்க்க நாலு மணி பூ இருக்கும். இந்த சைடில் பார்க்க மூணு மூணு பூ தெரியும். இப்போ இந்த நாலு மணிலேயும் நாலு மணி பூ ஒரு லைன் போடணும். இதை போட்டு முடிச்சிடுங்க. அதுக்கடுத்து நம்ம இப்படி ஜாயின் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம்.
இதை எடுத்து வச்சு நம்ம இப்படி ஜாயின் பண்ணலாம். இதில் ஒரு லைன் நாலு மணி பூ போட்டுருங்க. இந்த நாலு மணிலையும் போட்டுட்டு அப்படியே இதை விட்டுடுங்க. இது கடைசியில் மேலே வந்து ஒரு ஒரு மணி வைக்கணும், முத்து மணி. அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஒயர்லாம் கட் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் நான் விட்டு வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதை ஜாயின் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இதே போல் நீங்கள் இன்னும் மூணு சைடு போட்டுட்டு வாங்க. இதில் ஒரு லைன் நாலு மணி பூ போடணும், அது ஞாபகம் வச்சுக்கிங்க. அதை போட்டு முடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் இதை பார்த்தே இந்த மூணு சைடு போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் நம்ம இதுக்குள்ளார காட்டன் வச்சு ஃபில் பண்ணிவிட்டு இதை வச்சு நம்ம ஜாயின் பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த கோபுர பகுதி போட்டுக்கலாம். இந்த கோபுர பகுதி அதுக்கப்புறம் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளவும் காட்டன் வைக்கணும், இதுக்குள்ளவும் காட்டன் வைக்கணும். வச்சுட்டு நம்ம இதை ஃபினிஷ் பண்ணிக்கலாம்.
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.